மொத்தம் எத்தனை வழி எத்தனை வழி போடணும்? எத்தனை வழி? இதுல ஒன்று போடணுமா?
ம் ம் போட்டு பேசாம இரு.
ஒரு கட்டியா இருக்கு.
மகா அவனுக்கு தெரியும் அவனைத்தான்.
என்ன?
இது என்னது?
மிக்சிங்.
இது இது தனி வீடியோண்ணே. வணக்கம் நண்பர்கள். இந்த இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, முருங்கைக்கு அடியோரம் என்ன வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் இப்போ நாங்கள் ஆல்ரெடி கலந்துட்டோம். இதில் என்னெல்லாம் இருக்குன்னா, இது கடலை புண்ணாக்கு இருக்குது, டிஏபி இருக்குது, யூரியா இருக்குது. இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் இப்போ மிக்ஸ் பண்ணதை அடியோரமாக முருங்கைக்கு தூரில் எப்படி வைக்கிறத நான் இப்போ காட்ட போகிறேன்.
இதுல
இப்போ பாருங்கள், தூர் மரத்துலேருந்து தூர்லேருந்து அவ்வளோ தூரம் தள்ளி கிள்ளணும். இப்போ அதில் தூர் எதுவும் தட்டு தட்டுப்பட்டுச்சுன்னா நம்ம அதை விட்டுட்டு அடுத்ததில் கிள்ளணும்.
தூர்பது இதுக்குள்ள
அப்படின்னா தூரில் இப்போ தூரில் கொத்து அந்த உரத்தை வச்சோம்னா மரம் அப்படியே பட்டு போயிடும். ஒரு அங்கிட்டு அடியோரம் வைக்கணும்.
கொஞ்சம் தள்ளி
இந்த மாதிரி சின்ன மரங்கள் இந்த மாதிரி சின்ன மரத்துக்குலாம் வைக்கக்கூடாது.
வேற இருக்கு.
வச்சிங்கன்னா அடியோரம் வச்சிங்கன்னா பட்டு போயிடும். ஒரு ஒரு வருஷம் ஆன மரங்கள் இல்லாட்டா ஒரு ஆறு ஏழு மாதம் ஆன மரத்துக்கு தான் வைக்கணும். அதுவும் கம்மியான ரேஷன் வைக்கங்கிற பார்த்துக்குங்க.
போடல பாருங்க, போடல
இவ்வளோ போட்டால் போதும். மூடு.
வரைக்கும்.
இதுல
தோண்டு தோண்டு.
இதுல அந்த குழியில போடணுமா?
இதுக்கு கரும்பா இதுக்கு
இதுக்கெல்லாம் மேலே போட்ட போதும்.
போட்டான் நானே போட்டான். பெரிய மரத்துக்கு.
இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா முருங்கைக்கு என்ன மேல் உரம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இதில் வந்துட்டு ரெண்டுக்கு ஒன்று ரேஷியோவில் டிஏபி ஒரு வாளியும் யூரியா ரெண்டு வாளியும் போட்டு வச்சுருக்கோம். இதை வந்துட்டு பத்து நாளைக்கு ஒரு தடவை முருங்கைக்கு போடணும். மேலே மேலே போட்டோம்னா நல்லா கழுத்துரும். ஓகேவா? தூரில் போடாமல் தூரை சுற்றியே போடணும்.